பே பண்ணி.
சார், வீட்டில் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா சார், ஹாஸ்பிட்டலில் சேர்த்திருக்காங்க. என் ஃபோன் வேற சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு சார். அர்ஜென்ட்டாக ஒரு ஃபோன் பண்ணணும், ஃபோன் மட்டும் கொடுங்க சார்.
இந்தா.
Hello hello.
ஐயோ, ஃபோனை எடுத்து ஓடுறான்.
என்னாச்சு?
என் ஃபோனை திருடி ஓடுறான். திருடு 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 திருடு.
சபரி, உடனே மொத்த காசையும் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பு.
பரவாயில்ல, எனக்கு ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிச்சுல.
டே, எல்லாம் என்னோட ஐடியா. முதல்ல காசு அனுப்பு.
ஆ அனுப்புறேன் அனுப்புறேன். பின்ன என்ன?
One two three four.
One two three ஃபோரா? கிழவன் இவ்வளோ ஈஸியாக வச்சிருக்கான். பின் நம்பர் என்னன்னு சொல்லு.
அதுவும் ஒன் டூ த்ரீ ஃபோர் தான்.
என்னது பாஸ்வேர்டு பின் நம்பரும் ஒரே இதுதானா? கவர்மெண்ட் என்னதான் பின் நம்பர் ஸ்ட்ராங்கா வைன்னு சொன்னாலும் இவன மாதிரி ஆளுங்கெல்லாம் கேட்கவே மாட்டானுங்க. ஆ இவனுங்கெல்லாம் இப்படி இருக்கதான் நமக்கு நல்லது. ஒரு லட்சம் ரூபாயா? டேய் என்னடி ஃபெயில்டுன்னு வருது?
ஆ, காசு ஒரு லட்ச ரூபாய் போட்டோம்ல, அதிகமா இருக்கும் போல. கொஞ்சம் கம்மியா போடுவோம். ஐம்பதாயிரம் ரூபாய் போடு.
ஐம்பதாயிரமா? ஏன்டி ஐம்பதாயிரமா ஃபெயில்டுன்னு வருது?
இருபதாயிரம் ரூபாய் போடு.
ஏன்டி இருபதாயிரமா ஃபெயில்டுன்னு வருது?
பத்தாயிரம் ரூபாய் போடு.
ஒருத்தி ஏன் ஏன்டி பத்தாயிரம் ரூபாய் ஃபெயில்டுன்னு வருது? இந்த ஆள் அக்கௌண்ட்ல காசு இருக்குதா இல்லையா?
எவ்வளோ அமௌண்ட் போட்டாலும் ஃபெயில்டு தான் வரும். வயசான கிழமை ஈஸியாக ஏமாத்தலாம் பார்த்தீங்க. உங்களை மாதிரி திருட்டு பசங்கள்ட்டெல்லாம் உஷாராக தானே இருக்கணும் நாங்கள். அதனால தான் டிரான்சாக்ஷன் லிமிட்டை ஆயிரம் ரூபாய்க்கு செட் பண்ணி வச்சுருக்கேன். ஆல்ரெடி போலீஸ்க்கு கால் பண்ணியிருக்கேன், அவங்க வந்துட்டே இருக்காங்க. என் லொக்கேஷனை ஃபாலோ பண்ணி என் பையனும் வந்துட்டு இருக்கான்.
போலீஸா? யோ உன் போனை நீயே வச்சுக்கியா.
<laughs> <laughs> இந்த மாதிரி நிறைய திருட்டு வயசானவங்களை குறி வச்சு நம்ம ஊர்ல நடந்துன்னு தான் இருக்கு. அவங்க கிட்ட இருந்து பாதுகாக்க பப்ளிக் பிளேஸ்ல பின் நம்பர் யாருக்கும் தெரியாம போடுங்க. அதே மாதிரி உங்க டிரான்சாக்ஷன் லிமிட்டை ரொம்ப கம்மியா வைங்க. அப்புறம் ஃபோனில் உங்க லொக்கேஷனை ஆன் பண்ணி வைங்க.